வணக்கம் என் தமிழ் உறவுகளே. கடல் நீரின் நுரையினால் செய்யப்பட்ட வெள்ளை விநாயகர் உள்ள ஆலயம் மிக சக்தி வாய்ந்த தெய்வமாகவும் கேட்டதை கொடுக்கும் அன்னையாகவும் துர்காதேவி உள்ள திருத்தலம் தான் இன்னைக்கு நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஜடா தீர்த்தத்தை பார்த்துட்டு கொஞ்சம் தூரம் நடந்து வந்தோம் அப்படின்னா வலதுபுறத்தில் திருக்குல விநாயகர் சன்னதி இருக்குங்க. இடதுபுறத்தில் பைரவர் சன்னதியும் இருக்கும். இங்கே நம்ம விநாயகரை தரிசனம் பண்ணிட்டு அங்கே போயிட்டு பார்க்கலாம். தீர்த்த குளத்திற்கு அருகிலேயே இந்த விநாயகர் இருப்பதனால இவர் திருக்குல விநாயகர் என அழைக்கப்படுகிறார். விநாயகரை இப்போ நம்ம தரிசனம் பண்ணியாச்சு. இடதுபுறத்தில் இருக்கிற பைரவர் சன்னதிக்கு வந்திருக்கோம். பைரவர் சன்னதிக்கு அருகிலேயே அன்னதான கூடமும் இருக்குங்க. நம்ம 5 நிலைகளை உடைய ராஜகோபுரத்தை கடந்து உள்ளே வந்ததும் கோவிலின் திருக்குளம், திருக்குல விநாயகர், பைரவர் சன்னதி, அன்னதான கூடத்தையெல்லாம் பார்த்துட்டு இப்போ நம்ம பிரகாரத்தின் மொட்டை கோபுரத்தை பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த கோபுரத்தில் அழகிய சுதை சிற்பங்கள் ரொம்பவே அழகாக வடிவமைக்கப்பட்டிருக்கு. இரு புறங்களிலும் விநாயகரும் உள்ளனர். கோவிலின் நுழைவு வாயிலில் கருங்கல்லால் கல்வெட்டும் இங்கே இருக்கு. 2000 ஆண்டுகள் மிக பழமை வாய்ந்த கோவில், சோழர்களால் கட்டப்பட்ட கோவில் தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். மொட்டை கோபுரத்தை கடந்து உள்ளே வந்ததும் பலிபீடம் கொடிமரத்திற்கு பின்பே அழகிய பிரம்மாண்டமான வெள்ளை விநாயகர் சன்னதி இருக்குங்க. வெள்ளை விநாயகர் ஆலயத்திற்கு முன்பு பெரிய மண்டபமும் இருக்குங்க. இந்த மண்டபத்தில் இருக்கிற தூண்கள் எல்லாமே கலை நயத்துடன் செதுக்கப்பட்டிருக்கு. கருங்கல்லால் செய்யப்பட்ட விளக்குகள் 6 அடி உயரத்தில் இருக்குங்க. இப்போ அதை தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். தேவேந்தர் வழிபட்ட விநாயகர் தான் ஆலயத்துக்குள்ளே இருக்கு. இங்கே உள்ள விநாயகருக்கு ஸ்வேத விநாயகர் அல்லது வெள்ளை விநாயகர் என பெயரும் உண்டு. இந்த விநாயகர் ஆலயம் ரொம்பவே பிரம்மாண்டமாக இருக்குங்க. இங்குள்ள ஒவ்வொரு தூண்களும் ரொம்பவே சிற்ப வேலைப்பாடுகளுடன் இருக்கு. இங்கு திருவலஞ்சுழி வெள்ளை விநாயகர் என அழைக்கப்படும் ஸ்வேத விநாயகரை இங்கே நம்ம தரிசனம் பண்ணிக்கலாம். வெள்ளை விநாயகரை தரிசனம் பண்ணிட்டு தான் நம்ம கோவிலுக்குள்ளே போகிற மாதிரி இருக்குங்க. அடுத்து இருக்கிற மண்டபத்தை கடந்து இப்போ நம்ம மூலவரை தரிசனம் பண்ண போய்கிட்டு இருக்கோம். மூலவருக்கு முன்பு உள்ள மண்டபம் மிக பெரிய பிரம்மாண்டமான மண்டபங்க. இங்கே இருக்கிற ஒவ்வொரு தூண்களுமே பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். ஒவ்வொரு தூண்களையும் அவ்வளவு அழகாக செதுக்கியிருப்பாங்க. இங்கே இருக்கிற ஒவ்வொரு தூண்களின் அழகையுமே ரசிச்சுக்கிட்டே நம்ம உள்ளே போனோம் அப்படின்னா இடதுபுறத்தில் சக்தி தழுவிய உடையார் இருப்பார். நம்ம தரிசனம் பண்ணிக்கலாம்.
ராஜராஜ சோழனின் தங்கை குந்தவி பிராட்டியால் பராமரிக்கப்பட்ட கோவில் என இங்குள்ள கல்வெட்டுக்கள் கூறுகின்றன. அர்த்த மண்டபத்தை கடந்து வந்ததும் இங்கே இருக்கிற மண்டபத்து தூண்கள் எல்லாமே உருளை வடிவ தூண்களாக தான் இருக்குது. இந்த தூண்களில் சிற்ப வேலைப்பாடுகள் எதுவுமே இல்லாமல் தான் இருக்குது. இப்போ நம்ம கோவில் கருவறைக்குள்ளே வந்துட்டோம். இங்கு எம்பெருமான் ஈசன் கபர்தீஸ்வரர் சுயம்பு மூர்த்தி ஜடாமுடியுடன் இங்கு நமக்கு காட்சி தருகின்றார். ஈசனை தொடர்ந்து இங்கு ஒரு சிவலிங்கம் இருக்கு. சூரியன், சந்திரன், சண்டிகேஸ்வரர், கங்கா விசார்ஜனரை நம்ம தரிசனம் பண்ணிட்டு கொஞ்சம் தூரம் வந்தோம் அப்படின்னா
இங்கே நிறைய லிங்க பானங்கள் வரிசையாக இருக்குது. இப்போ நம்ம இந்த ஆலயம் எங்கே இருக்குன்னு பார்த்துடலாம். கும்பகோணம் தஞ்சாவூர் சாலையில் திருவலஞ்சுழி என்னும் சிற்றூரில் தான் இன்றைக்கி நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க வெள்ளை விநாயகர் என அழைக்கப்படும் கபர்தீஸ்வரர் ஆலயம் இருக்குது. இங்கே இரட்டை விநாயகர் இருக்காங்க, தரிசனம் பண்ணிக்கலாம்.
இங்கு நால்வரும் சப்த கன்னியர்களும் வரிசையாக உள்ளனர். சுவாமிமலை முருகன் கோவிலுக்கு வடக்கே 1 கிலோமீட்டர் தூரத்தில் தான் திருவலஞ்சுழியில் இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க கோவில் இருக்குது. இந்த ஆலயத்தில் நிறைய கல்வெட்டுக்கள் இருக்கிறதையும் நம்ம பார்க்கலாம். இங்குள்ள விநாயகர் கடல் நீரின் நுரையினால் செய்யப்பட்ட விநாயகர். அதற்கு ஒரு புராண கதையும் உண்டு. தேவர்கள் பாற்கடலை கடைந்து அமிர்தத்தை எடுக்கும் பொழுது விநாயக பெருமானை வழிபட மறந்துவிட்டனர். அதனால் கோபம் கொண்ட விநாயகரை தணிக்க எம்பெருமான் ஈசனிடம் வந்து தேவர்கள் அனைவரும் வேண்டினர். அதற்கு ஈசனோ எந்த காரியத்தை தொடங்கினாலும் விநாயகர் வழிபாடு முக்கியம் என கூறினார். இங்க தட்சிணாமூர்த்தி சிற்பம் இருக்கு, நம்ம தரிசனம் பண்ணிக்கலாம். விநாயகரை வழிபட மறந்துவிட்டோமே, இங்கு விநாயகரின் சிற்பம் இல்லையே என தேவர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து
சமுத்திர நதியில் போய் பிள்ளையாரை எங்கு தேடுவது என அந்த கடல் நுரையினிலே பிள்ளையாரை உண்டு பண்ணினார்கள்.
அதனால தான் இங்கு உள்ள விநாயகர் வெள்ளை நிறத்தில் உள்ளார். ஆலயத்தின் திருசுற்று பிரகாரத்தை தான் இப்போ நம்ம சுற்றி பார்த்துக்கிட்டு இருக்கோம். கோஷ்டத்தில் லிங்கோத்பவர், பிரம்மா, அர்த்தநாரீஸ்வரர், துர்கையின் சிற்பத்தையும் நம்ம பார்க்கலாம். காவேரி நதிநீர் இங்கே பிரிந்து அரசலாறு என பெயர் வந்தது. காவேரி நீர் இந்த ஊருக்குள்ளே வரும்பொழுது ஒரு பெரிய குழியில் சென்று விட்டது. இதனால் இந்த ஊரில் தண்ணி பஞ்சம் ஏற்பட்டது. அப்பொழுது முனிவர் ஜடாமுடியை இந்த குழிக்குள் இறக்கினால் தண்ணீர் மேலே வரும் என்று கூறினார். இறைவனின் ஜடாமுடியை வலப்புறமாக சுற்றி நீர் மேலே வந்ததால் இந்த ஊருக்கு திருவலஞ்சுழி என பெயர் வந்ததாகவும் கூறுகின்றனர்.
இந்த ஆலயத்தை பற்றி திருஞான சம்பந்தர் என்ன புண்ணியம் செய்தேனே நெஞ்சமே என பதிகம் பாடியுள்ளார். இந்த ஆலயத்தில் நவகிரக சன்னதி கிடையாது. சனீஸ்வர பகவான் கிழக்கு நோக்கி தலத்தில் அருள் பாலித்து வருகின்றார். நவகிரக சன்னதி இல்லாததால் சனீஸ்வர பகவானுக்கே அனைத்து முக்கிய பூஜைகளும் இங்கு நடக்குது. சனி பகவானுக்கு நேராகவே சூரியமூர்த்தி அமைந்துள்ளது மிகவும் சிறப்பு. சூரியனுடைய புத்திரனே சனி பகவான் ஆவார். சூரியன், நாச்சியார், சனி பகவான் எல்லாரையுமே தரிசனம் பண்ணிட்டு கொஞ்சம் தூரம் நடந்து வந்தோம் அப்படின்னா அம்பாள் சன்னதிக்கு இப்போ நம்ம போகலாம். இதுதான் அம்மன் சன்னதிக்கு போகிறதுக்கான வழிங்க. அம்மன் சன்னதிக்கு போகிறதுக்கு முன்னாடி வழியில் இங்கே ஒரு தீர்த்த கிணறும் இருக்கும். ஒரு சிறிய ராஜகோபுரத்துக்குள்ளே போனதும் நந்தி தேவரை தரிசனம் பண்ணிட்டு இப்போ நம்ம அம்பாள் சன்னதிக்குள்ளே போகலாம். அம்மன் சன்னதிக்கான கோபுரத்தை தான் இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அம்மன் சன்னதிக்கு போகும் வழியில் இடதுபுறத்தில் அஷ்டபுஜ காளி அம்மன் சன்னதி இருக்கும். மிக பிரம்மாண்டமாக காளி அம்மன் இங்கே இருக்காங்க. இந்த ஊர் மக்கள் இங்குள்ள காளியை சக்தி வாய்ந்த தெய்வமாகவும் கேட்டதை கொடுக்கும் அன்னையாகவும் கருதுகின்றனர். இப்போ நம்ம பிரகநாயகி அம்மன் சன்னதிக்கு வந்திருக்கோம். இங்கே நந்தி தேவரை தரிசனம் பண்ணிட்டு திருமண கோலத்தில் சிரித்த முகத்துடன் பிரகநாயகி இங்கே நமக்கு காட்சி தருகின்றார். நல்ல பெரிய பிரம்மாண்டமான கோவிலுங்க. கண்டிப்பாக நீங்களும் ஒரு முறை வந்து பாருங்கள். கோவிலுக்கு வர்றதுக்கான சரியான வழியை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். மீண்டும் வேறொரு பதிவில் சந்திப்போம். நன்றி.